நடிகை பிரியாமணியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. தமிழ் சினிமாவில் கண்களால் கைது செய் படத்தின் மூலம் அறிமுகமான நடிகை தான் பிரியாமணி. இதனைத் தொடர்ந்து அவர் பல படங்களை நடித்திருக்கிறார். இருந்த போதிலுமே பருத்தி வீரன் படத்தில் முத்தழகாக நடித்ததுதான் ரசிகர்கள் மனதிலே வந்து மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்தார் அப்படின்னு. மேலும் தமிழை தவிர தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி உள்ளிட்ட பல மொழிகளிலும் தொடர்ந்து நடித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கடந்த சில ஆண்டுகளாக பாலிவுட்டில் கவனம் செலுத்தி வருகிறாராம் பிரியாமணி அவர். Family man, hit hit story, Sarvam Sakthimayam ஆகிய வெப் சீரிஸ்களும் நடித்திருக்கிறார். சமீபத்தில் அட்லி இயக்கத்தில் ஷாருக் கான் நடிப்பில் வெளியான ஜவான் படத்திலும் பிரியாமணி நடிச்சிருக்கார். மேலும் ஆர்டிகல் த்ரீ செவன் ஜீரோ உள்ளிட்ட படங்கள் ரசிகர் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு பாராட்டையும் பிரியாமணிக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் நடிகை பிரியாமணி முஸ்தபா ராஜ் என்பவரை காதல் திருமணம் செஞ்சிருக்காங்க. நடிகை பிரியாமணியின் கணவர் புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கும். அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகை பிரியாமணியுடைய கணவரா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இன்னும் வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.